இதில் ஒரு மரம் வந்து ஒரு கிலோ, அப்போ ரெண்டாவது வருஷத்தில் பத்து கிலோ, மூணாவது வருஷத்தில் முப்பது கிலோ, இந்த மாதிரி வந்து பத்து ஆண்டுகள் வந்து ஒரு மரம் வந்து நூறு கிலோ காய்க்கும். பத்து ஆண்டு ஆகுது நட்டி, மரம் நட்டி பத்து ஆண்டு ஆகுது. ஒரு கிலோ வந்து ஒரு மரம் வந்து நூறு கிலோ காய்க்குன்னா நூறு மணிக்கு போனால் கூட பத்தாயிரம் ஒரு மரம் காய்க்கும். மொ பேர் வந்து ராமசாமி, ஊர் வந்து தப்பம்பட்டி. இந்த ப பத்து ஆண்டுக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து நேரடியாக வந்து மூ நூற்றி எண்பது அடியில் தண்ணி வந்து நேரடியாக பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு போர்வெல்லில். பா போர்வெல் வந்து நேரடியாக பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. வெங்காயம், தக்காளி, கா மற்ற காய்கறிகள்லாம் நான் நட செஞ்சுருந்தேன். நாளடைவில் வந்து இந்த பத்து ஆண்டுகளாக வந்து தண்ணி பற்றாக்குறையின் காரணமாக கொடிக்காப்புளி நட்டினா நல்லா மகசூல் கிடைக்கும் அப்படின்னு ஃப்ரெண்டு சொன்னார், எக்ஸர்வீஸ்மேனு. அவர் பேச்சை கேட்டு வந்து நானும் கொடிக்காப்புளி நட்டினேன், அவரும் கொடிக்காப்புளி நட்டினார்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு இப்போ நல்ல முறையில் குடும்பத்துக்கு தேவையான இப்போ ச இது ஈல்டு வந்து கொடிக்காப்புளியில் இருக்குது. மார்க்கெட்டிங்க்கா மார்க்கெட்டிங் வந்து மாறு மார்க்கெட்டு தான் நான் வந்து இந்த டெய்லி பறித்து மார்க்கெட்டுக்கு ரயிலர் லாரி சர்வீஸில் மாரிக்கு கமிஷன் கிடைக்க அனுப்பிவிடுவோம்.
ம்.
அவங்க நூற்றுக்கு பத்தரை மணிக்கு கமிஷன் எடுத்துகிட்டு மீதி வந்து எங்களுக்கு உடனே காசு கொடுத்து விட்றாங்க. ஒரு கிலோ வந்து நூறுரூவா விற்கிது. நூ நூற்றி இருபது ரூபா வரைக்கும் கூடுதல் வந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் போட்டிருக்கோம் ஒரு கிலோ வந்து. இப்போ வந்து நூற்றி இருபது ரூபா வந்து மார்க்கெட்டு போகுது. மாறு மார்க்கெட்டில் வந்து வியாபாரி வந்து எடுத்துகிட்டு காரைக்குடி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் இந்த ஏரியாவில் ஏற்றுமதிக்கு அங்கிட்டு வாங்கிட்டு போய் சில்லறை வியாபாரிக்கு வாங்கிட்டு போய் விற்கிறாங்க. அவங்க சில்லறை வியாபாரி என்ன ரேட்டு விற்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எப்படி மரம் வந்து நடன் நடும் பொழுது முப்பதுக்கு முப்பது, முப்பது அடி நீளம், முப்பது அடி அகலம் கேப்பு விட்டுட்டு கா க குழி வந்து ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து கண்டை நட்டி பராமரிப்பு செய்து வந்து பத்து ஆண்டுகளாக ஒரு மரம் வந்து பத்தாயிரூவாய்க்கு குறையில்லாமல் ஈல்டு வருமானம் வரும். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து தண்ணி விடணும். முதல் நடும்பொழுது ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் கழித்து வந்து ஒரு மரத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவை இருக்கோ அதுக்கு தகுந்து விடணும். இப்போ வந்து காப்பு ஈல்டுக்கு வந்த பிறகு பத்து நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்சினாலே போதும். அந்த அளவுக்கு தண்ணியை வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர் இது வந்து க அதனால் வந்து பத்து நாளைக்கு ஒரு நாளாக தண்ணி விட்டாலே போதும். முப்பது அடிக்கு முப்பது அடிக்கு முப்பது அடி நீளம், முப்பது அடி கேப்பு, முப்பது அடி நீளம், முப்பது அடி அகலம் கேப்பு விட்டு நட்டணும்னா கா நல்லா காற்றோட்டம் கிடச்சி ஈல்டு வந்து வருமானம் வந்து நிறையா கொடுக்கும். இல்லைன்னா மரம் நெருக்கம் நட்டணும்னா காற்றோட்டம் இல்லாமல் கமறி பூ புஞ்சு ஊற்றுறதுக்கு சான்ஸாக இருக்கும்.
மரத்துக்கு வந்து ஒரு பக்கெட் எருவு, இயற்கை உரம், ஆட்டு எருவு, ரசாயன உரம் கா காம்ப்ளெக்ஸ் ஒரு கிலோ, டிஏபி ஒரு கிலோ, பாக்டம்பாஸ் ஒரு கிலோ, இது இரண்டும் கலந்து இயற்கை உரத்தோடு கலந்து வச்சோம்னா நல்லா காய் வந்து தரச்சியாக வரும். அது சைனிங் கிடைக்கும். ஆட்டு எருவுக்கு மாட்டு எருவுக்கு ரேசாக கொடுத்தோம்னா சைனிங் கிடைக்கும். சைனிங் கிடைச்சா தான் மார்க்கெட்டிங்கில் வந்து நல்ல முறையில் விலை போகும். காயும் பெருக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கும், எடை வரும். இது வந்து தண்ணி வறட்சி தாங்கி வளர்றதுனால பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி, பத்து நாளைக்கு ஒரு தண்ணி விட்டாலே போதுமானது. வெங்காயம் தக்காளி நட்டினோம்னா மூணு நாளைக்கு ஒரு வட்டம் தண்ணி வாசணும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து பற்றாக்குறை. மொதல் இரண்டு வருஷத்தில் வந்து இந்த கொடிக்கப்புளி வந்து காப்புக்கு வந்துடும். காப்புக்கு வர டயத்தில் ஒரு மரம் வந்து ஒரு கிலோ, அப்போ ரெண்டாவது வருஷத்தில் பத்து கிலோ, மூணாவது வருஷத்தில் முப்பது கிலோ, இந்த மாதிரி வந்து பத்து ஆண்டுகள் வந்து ஒரு மரம் வந்து நூறு கிலோ காய்க்கும். பத்து ஆண்டு ஆகுது நட்டி, மரம் நட்டி பத்து ஆண்டு ஆகுது. ஒரு கிலோ வந்து ஒரு மரம் வந்து நூறு கிலோ காய்க்குன்னா நூறு மணிக்கு போனால் கூட பத்தாயிரம் ஒரு மரம் காய்க்கும். மொ மரம் நட்டி பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷத்தில் வந்து ஒரு மரம் வந்து நூறு கிலோ காய்க்குது. நூறு கிலோ வந்து நூறு மணிக்கு வச்சாலும் பத்தாயிரம் ஆச்சு. இரு மரம் வந்து வருஷத்துக்கு நான் ரெண்டு லட்சம் ரூபா எடுத்துக்கிருக்கேன். அதே நூறு கிலோ ஒரு மரம் வந்து வருஷத்துக்கு இரண்டு தடவை கா கா நம்ம இப்போ பயன்படுத்த பொறுத்து இருக்குது. ரெண்டு தடவை கா கா காய்க்க வைக்கணும்னாலும் காய்க்க வைக்கலாம். இது வந்து கோடையிலும் காய்க்கும், காலத்துலேயும் காய்க்கும். காலத்தில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா, கோடையில் ரெண்டு லட்ச ரூபா எடுத்தோம்னா நம்ம பராமரிக்கிற பொறுத்து இருக்குது. விற்கணும். தண்ணி பற்றாக்குறையினால இந்த விவசாயம் பண்ணுறோம். மார்க்கெட்டிங்க்கா மார்க்கெட்டிங் வந்து மாறு மார்க்கெட்டு தான் நான் வந்து இந்த டெய்லி பறித்து மார்க்கெட்டுக்கு ரயில்வே லாரி சர்வீஸில் மாரிக்கு கமிஷன் கிடைக்க அனுப்பிவிடுவோம்.
ம்.
அவங்க நூற்றுக்கு பத்தரை மணிக்கு கமிஷன் எடுத்துகிட்டு மீதி வந்து எங்களுக்கு உடனே காசு கொடுத்து விட்றாங்க. ஒரு கிலோ வந்து நூறுரூவா விற்கிது. நூ நூற்றி இருபது ரூபா வரைக்கும் கூடுதல் வந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் போட்டிருக்கோம் ஒரு கிலோ வந்து. இப்போ வந்து நூற்றி இருபது ரூபா வந்து மார்க்கெட்டு போகுது. மாறு மார்க்கெட்டில் வந்து வியாபாரி வந்து எடுத்துகிட்டு காரைக்குடி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் இந்த ஏரியாவில் ஏற்றுமதிக்கு அங்கிட்டு வாங்கிட்டு போய் சில்லறை வியாபாரிக்கு வாங்கிட்டு போய் விற்கிறாங்க. அவங்க சில்லறை வியாபாரி என்ன ரேட்டு விற்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் சொல்லலாம்.
தொழு எருவு, மாட்டு எருவு வந்து ஒரு கூடை, அதே மாதிரி ஆட்டு ஆட்டு எருவு வந்து ஒரு கூடை, ரசாயன உரம் க கம்மியாக இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு பத்து நாளைக்கு ஒரு வட்டம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு வட்டம் தண்ணி விடணும்னா தண்ணி சிக்கனத்தில் இது வறட்சி தாங்கி நல்லா ஈல்டு கொடுக்குது. இயற்கை உரம் முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உரத்தை தான் பயன்படுத்திக்கிருக்கேன்.